ஆ ஆ சிந்தையால் உன்னை நாடினேன், ஆனந்தம் மேலிட பாடினேன். சிந்தையால் உன்னை நாடினேன், ஆனந்தம் மேலிட பாடினேன். திருமலை திருப்பதியில் வாழும் தேவனே, கண் கண்ட தெய்வமே வெங்கடேசனே, சிந்தையால் உன்னை நாடினேன், ஆனந்தம் மேலிட பாடினேன். ஏழு மலைகள் தாண்டி வந்தேன், திருமுகம் கண்டேன். பக்தி பரவசமாகி மனமெல்லாம் மிக்க பூஜித்தேன். ஏது சேவை போதுமே, இன்பம் போதுமே, மாதவ பயன் சேருமே, வரம் தாருமே. சிந்தையால் உன்னை நாடினேன், ஆனந்தம் மேலிட பாடினேன். வேறு துணையே பாரில் யாரே தொல்லை வெல்லவே, ராஜபோகம் பெறவோ உன்னை நாடினேன். பாத சேவை போதுமே, இன்பம் போதுமே, மாதவ பயன் சேருமே, வரம் தாருமே. சிந்தையால் உன்னை நாடினேன், ஆனந்தம் மேலிட பாடினேன்.
திருப்பதி மலையினிலே திகழும் ஸ்ரீனிவாசன், எண்ணிய வரம் கொடுக்கும் ஏழு மலைவாசன். திருப்பதி மலையினிலே திகழும் ஸ்ரீனிவாசன். அருள் தரும் ஒரு தெய்வம் திருமகள் மகிழும் தெய்வம். அருள் தரும் ஒரு தெய்வம் திருமகள் மகிழும் தெய்வம். கருணை விழி மறந்து காட்சியும் தரும் தெய்வம். கருணை விழி மறந்து காட்சியும் தரும் தெய்வம். திருப்பதி மலையினிலே திகழும் ஸ்ரீனிவாசன். சங்கு சக்கரமும் தாங்கி வரும் தெய்வம். சங்கு சக்கரமும் தாங்கி வரும் தெய்வம். மந்திர பொன் மாலையிலே மகிழ்ந்திருக்கும் தெய்வம். மந்திர பொன் மாலையிலே மகிழ்ந்திருக்கும் தெய்வம். திருப்பதி மலையினிலே திகழும் ஸ்ரீனிவாசன். முத்து மகுடம் தாங்கும் மாதவனே, முத்து மகுடம் தாங்கும் மாதவனே, நித்தம் வருவோரை காக்கும் மாலவனே, எழில் பொங்கும் திருமலை வாசவனே, திக்கெட்டும் புகழ் விளங்கும் கேசவனே, திருப்பதி மலையினிலே திகழும் ஸ்ரீனிவாசன். எண்ணிய வரம் கொடுக்கும் ஏழுமலை வாசன். திருப்பதி மலையினிலே திகழும் ஸ்ரீனிவாசன். நாராயண.